Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம திருவிழாவுக்கு கிளம்பியாச்சு. ஸ்ரீ ஆவணியப்பன் மாரியம்மன் கோவில் திருவிழா தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த திருவிழா மூணு நாளைக்கு நடக்கும். அதுக்கப்புறம் பால் குடம் காவடி எல்லாம் போயிட்டு இருந்துச்சு. நம்ம வந்துட்டு பார்த்துட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு நின்றுட்டு இருந்தோம். நான் வந்துட்டு இப்போ கோவிலுக்கு போக மாட்டேன். மதலை எடுத்ததும் தான் மதலை கூட சேர்ந்து தான் நான் கோவிலுக்கு போவேன் எப்போதுமே. இது பேர் அரச குதிரைன்னு சொல்லுவாங்க. இது போனதுக்கு அப்புறம் தான் பாக்கி எல்லாருமே பின்னாடி இந்த மாதிரி மதலை எடுத்துக்கிட்டு வருவாங்க. இதை பற்றின ஃபுல் டீட்டெயில் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு கோவிலுக்கு ரீச் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அங்கே நமக்கு தேவையான கடையெல்லாம் வந்துட்டு என்னென்ன வாங்கணுமோ அதெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கும் கிளம்பியாச்சு. ஜூஸ் குடிச்சிட்டு. எனக்கு திருவிழானாலே ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு யாருக்கு யாருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீர்மோர்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. குடிச்சிட்டு நம்ம வந்துட்டு ஐஸ்கிரீம்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. போகிற வழியில் நிறைய காவடியெல்லாம் வந்துக்கிட்டு இருந்துச்சு. அதை வந்து நான் லாங் வீடியோவில் போடுறேன். ஃபுல் வீடியோவை செக் பண்ணி பார்த்துக்குங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.